அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே ஆறுதல் வார்த்தை மூலமாக உங்களோடு கூட இணைந்திருப்பதில் பெருத்த மகிழ்ச்சி. இந்த நாளில் ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். யோபு சரித்திர புத்தகம் 29வது அதிகாரம் 2வது வசனம். சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். எனக்கு அன்புக்குரிய தேவனுடைய ஜனங்களே, இந்த இடத்துல யோபுவினுடைய புலம்பலை குறித்து நாம் தியானிக்கிறோம். சென்று போன மாதங்கள், தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்கள், அன்றைக்கு நான் இருந்த செல்வ சீர் என்று சொல்லி யோபு புலம்புகிறார். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்து செல்கிறீர்களா? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே சின்ன சின்ன பிரச்சனைகளை அனுமதித்து இருக்கிற பொழுது, சின்ன சின்ன குழப்பங்கள் வழியாக நாம் நடந்து செல்கிற போது, நம்முடைய வாழ்க்கையிலே தாங்கொண்ணா துயரங்கள் வழியாக நாம் கடந்து செல்கிற நாட்களிலே இப்படித்தான் நம்முடைய மனது பழையவைகளை யோசித்து புலம்புகிறது. யோபுவினுடைய புலம்பல் அப்படித்தான் இருந்தது. அந்த நாட்களில் நான் இப்படி இருந்தேன், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது, ஆண்டவர் சர்வ வல்லவர் என்னோடு கூட இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள், என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன், கன்மலையிலிருந்து தேன் எனக்காக ஓடி வந்தது, இப்படியெல்லாம் செல்வமாக வாழ்ந்து வந்தேன் என்று சொல்லி அநேக காரியத்தை குறித்து கீழ் வருகிற வசனங்களில் அவர் சொல்லுகிறார். ஒருவேளை நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்து இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து தவித்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், யோபுவனுடைய நிலைமையில இருந்து நாம் பார்க்கும்பொழுது அவன் மிக உயரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் அவன் ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு தனிமையாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். ஒருவேளை தனிமையில் நீ அது போல அழுது கொண்டிருக்கிறாயா? தேவனுடைய ஜனமே, உன்னுடைய பிள்ளைகள் உன்னை விட்டு போய்விட்டார்கள், உன்னை கவனிப்பதில்லை. உன்னுடைய கணவன் உன்னை விட்டு போய்விட்டான், உன்னுடைய மனைவி உன்னை விட்டு போய்விட்டார்கள், உன்னை கவனிக்க ஆள் இல்லை என்று சொல்லி நீ தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? சென்று போன நாட்களின் சீர் ஆண்டவர் திரும்ப உன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வருவார். தேவன் காப்பாற்றி வந்த நாட்களின் சீர் திரும்ப உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொண்டு வருவார். இந்த இடத்துல யோபு அப்படித்தான் புலம்புகிறான். ஆனால் நாள் ஒன்று வந்தது, யோபுவினுடைய எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் தலைகீழாக மாற்றினார். அவனுடைய வாழ்க்கையில அவனால் எதையெல்லாம் மாற்ற முடியாது, இப்படி ஆகிவிட்டது என்று அவன் புலம்பிக் கொண்டிருந்தானோ அதை மாறாக எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றினார். இன்றைக்கு தனிமையில் நின்று புலம்பிக் கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார்.
ஒரு நிமிடத்தில், ஒரு நொடி பொழுதில் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். இங்கு யோபு ஒரு சில நிமிடங்கள் புலம்பினாலும் அவனுடைய மனதில் ஒரு ஆழ்ந்த எண்ணம் இருந்தது, ஆண்டவர் நிச்சயம் ஒரு நாள் என்னை சந்திப்பார் என்று சொல்லி, என்னுடைய பிரச்சனைகளை மாற்றுவார் என்று சொல்லி. அப்படித்தான் நம்பிக்கையோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் பிரச்சனை முழுவதும் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.